ஆண்டு முழுவதும் இலைகளை உதிர்க்காத பசுமை மாறா மரங்களின் மர்மம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பொதுவாக மரங்கள் மழைக்காலத்தில் செழிப்பாகவும் கோடை காலத்தில் இலைகளை வந்து உதிர்த்து வறட்சியாகவும் காணப்படும். இதற்கு காரணம் வந்து மரங்கள் காலநிலையை சார்ந்தே வாழ்கிறது. மரங்கள் மழை நீரை மட்டுமே நம்பி இருக்குமானால் மழை காலத்தில் மட்டும்தான் செழிப்பாக காணப்படும். கோடை காலத்தில் போதிய நீர் கிடைக்காமல் இலை உதிர்ந்து வறண்டுவிடும். இதனால் தான் கோடை காலத்திலேயும் இலை உதிரா மரங்கள் பல இருக்கிறது. இலைகள் உதிரா மரங்கள் பொதுவாக பசுமை மாறா மரங்கள் என அழைக்கப்படுகிறது. இவை ஆண்டு முழுவதும் பசுமையாக இருக்கும். ஏனென்னு சொன்னால் அவை வந்து தங்கள் இலைகளை ஓராண்டில் உதிர்க்காமல் வந்து தொடர்ந்து வளர்கிறது. அதாவது ரப்பர், ஏலக்காய், தேக்கு, பனை, மூங்கில் மற்றது ஊசி இலை இது போன்ற மரங்களான பைன், ஸ்ப்ரூஸ், சிடார் மற்றது சில வகையான அத்தி மரங்கள் போன்றவை தான் இலை உதிராமல் இருக்கும். பல மரங்கள் வறட்சியை வந்து தாங்கிக் கொள்ளவும் தண்ணீரை சேமிக்கவும் இலைகளை உதிர்க்கிறதா. இலை உதிரா மரங்கள் தங்கள் இலைகளை ஆண்டு முழுவதும் பராமரிப்பதன் மூலம் எப்பொழுதுமே பசுமையாக வந்து காட்சி அளிக்கும். பைன், தேவதாரு போன்ற ஊசி இலை மரங்கள் பொதுவாக இலை உதிர்வதில்லை. இவை தங்கள் இலைகளை அல்லது ஊசிகளை ஆண்டுதோறும் குறிப்பிட்ட இடைவெளியில மாற்றிக்கொண்டே இருக்கும். ஆனால் அவை எப்போதும் இலைகளுடன் காணப்படும். இலைகள் உதிரா மரங்கள் தங்கள் பசுமையை வந்து ஆண்டு முழுவதும் தக்க வச்சு கொள்கிறது. பசுமை மாறா தன்மை உடைய இந்த மரங்கள் தான் பொதுவாக ஆண்டு முழுவதும் பச்சை நிறத்தில் இருக்கும். இவை இலையுதிர் தாவரங்களை போல் இல்லாமல் குளிர்காலம் அல்லது உலர்காலங்களையும் கூட அந்த தங்கள் இலைகளை முழுமையாக இழப்பதில்லை. பொதுவாக வெப்பமண்டல மழைக்காடுகள் மற்றது ஓக்கு மரமல்லி மற்றது நாவல் போன்ற பல பசுமை மாறா மரங்களை கொண்டுள்ளது. நிலநடுக்க கோட்டை சுற்றியுள்ள வெப்பமண்டல மழைக்காடுகளில் பசுமை மாறா மரங்கள் செழித்து வளர்கிறது. இங்கு அதிக வெப்பமும் கனத்த மழைப்பொழிவும் காரணமாக தான் பருவ காலங்களில் தெளிவாக இருக்கிறதில்லை. அதனால் தான் மரங்கள் பசுமையுடன் காணப்படுகிறது. வெள்ளி தேவதாரு இலைகள் மூன்று ஆண்டுகள் வரை பசுமையாக இருக்கும். கிறிஸ்துமஸ் மரமாக பயன்படுத்தக்கூடிய ஓக் மரமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகை பசுமை மாறா மரமாகத்தான் இருக்கிறது. மற்றது பார்த்திங்கன்னா பருவ காலங்களில் மாறினாலும் இந்த மரங்கள் இலைகளை வந்து உதிர்ப்பதில்லை. அடர்த்தியான மற்றது பரந்த கிளைகளை வந்து கொண்டிருக்கும் இவை தான் பல்வேறு தட்பவெப்ப நிலைகளில் வந்து வளரும் தன்மையுடைய விரைவாக வளரக்கூடிய தன்மை பெற்றவை. சில மரங்கள் பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு இந்திய பீச் மரம் வந்து நீடித்ததாகவும் சிதைவை எதிர்க்கும் வந்து தன்மையுடனும் நீர் எதிர்ப்பு பண்புகளுடனும் வந்து இருக்கும்.
பசுமை மாறா மரங்களின் இலைகள் வந்து தடிமனாகவும் தோல் போன்ற அமைப்பை கொண்டதாகவும் இருக்கும். இது நீர் இழப்பை வந்து குறைக்கவும் கடினமான காலநிலையை தாங்கவும் உதவுகிறது. ஊசி இலை அல்லது கூம்பு மரங்கள் போன்ற பல வகையான பசுமை மாறா மரங்கள் தான் ஊசி அல்லது செதில் வடிவ இலைகளை கொண்டிருக்கிறது. இது பனி மற்றது வறண்ட காலநிலையை வந்து சமாளிக்க உதவுகிறதா. இவை வந்து பல்வேறு காலநிலைகளுக்கு ஏற்பதான் தகவமைத்து கொள்ளும் திறனை கொண்டுள்ளது. வெப்பமண்டல மழைக்காடுகள் முதல் குளிர்ந்த மிதமான பகுதிகள் வரை இவற்றை வந்து காணலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.